அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அருண். இன்னும் ஒரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அந்த வகையில் இன்றைய தினம் நம்ம பார்க்க போகிற பேச போகிற மிக முக்கியமான விடயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் எல்லாத்துக்குமே தெரிஞ்சிருக்கும், இலங்கையில் கடந்த வார பகுதியில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு பல உறவுகள் தங்களுடைய உடைமைகளை இழந்திருக்கிறாங்க, உறவுகளை இழந்திருக்கிறாங்க. இப்படிப்பட்டவர்களுக்கு வந்து அரசாங்கத்தினால வந்து இப்போ நிவாரணங்கள் வந்து கட்டம் கட்டமாக வழங்குவதற்கான நடவடிக்கைகள் வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருக்குது. குறிப்பாக இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரண தொகையாக வந்து ஒரு தொகை வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. எனவே இந்த நிவாரண தொகையை வந்து பெற்றுக்கொள்வதற்கு வந்து நம்ம யார் மூலமாக விண்ணப்பிக்கணும், இது யார் யாருக்கு வழங்கப்பட போகுது, எவ்வளவு வழங்க போகுது இப்படிங்கிற பல தகவல்களை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். எனவே வீடியோவை முழுமையாக பாருங்க, அப்பதான் சரியான ஒரு தெளிவு வந்து உங்களுக்கு வரக்கூடியதாக இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட நமது நாட்டில் இருக்கக்கூடிய உறவுகளுக்கு வந்து இப்போ தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் பல வந்து தங்களுடைய உதவிகளை வந்து வழங்கிட்டு வர நேரத்தில் இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து இப்போ வெள்ள நிவாரணம்னு சொல்லி ஒரு நிவாரணத்தை வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. இது எதன் அடிப்படையில் யாருக்கு வழங்க போறாங்க அப்படின்னு நம்ம தேடி பார்க்குற சந்தர்ப்பத்தில் இலங்கையில் கடந்த வார பகுதியில் ஏற்பட்ட இயற்கை அனர்த்தம்ங்கிற மிக முக்கியமாக வந்து மண் சரிவும் வெள்ளப்பெருக்கும் வந்து அதிகளவான பாதிப்புகளையும் அதிகளவான உயிர் சேதங்களையும் அதிகளவான உடைமைகள் சேதத்தையும் வந்து இப்போ ஏற்படுத்தியிருக்குது. குறிப்பாக இந்த இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்கள் பலர் வந்து இப்போ தற்காலிக முகாம்கள்ல தங்க வைக்கப்பட்டிருக்கிறாங்க. இன்னும் அவர்களுடைய வளமையான வாழ்க்கைக்கு திரும்ப முடியாம பலருமே வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிற நேரத்துல இப்போ உலக நாடுகள் அது மட்டும் இல்லாம இலங்கை இருக்கக்கூடிய தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் வந்து பல செயற்திட்டங்கள் நிவாரணங்களை வந்து உடனுக்குடன் வந்து வழங்கிட்டு வரதை நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. இப்படி இருக்கிற நிலையில தான் மக்களினுடைய வாழ்வாதாரத்தை கொஞ்சம் சரி கட்டியெழுப்பணும் அப்படின்னு சொல்லி இலங்கையினுடைய அரசாங்கத்தினால் வந்து ஒரு நிவாரண தொகை வந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. இது ரூபாய் பத்தாயிரத்திலிருந்து ரூபாய் ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த நிவாரண தொகை வந்து வழங்கப்பட போறதாக வந்து சொல்லப்படுது. குறிப்பாக வந்து நீங்க எப்படிப்பட்ட இயற்கை அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க, எப்படியான சேதங்கள் வந்து உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது, உங்களுடைய வீட்டில் எப்படியான சேதங்கள் ஏற்பட்டிருக்குது, அதெல்லாம் சரியான முறையில் தகவல்களை பெற்றுக்கொண்டதற்கு பிறகு தான் வந்து உங்களுக்கான நிவாரண தொகையை வந்து ஒவ்வொரு பிரதேச மட்டத்தினூடாகவும் வந்து இந்த நிவாரண தொகையை வழங்குவதற்காக வந்து அரசாங்கம் இப்போ இந்த தகவலை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே நிவா இந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்கு வந்து நீங்க என்ன செய்யணும்னு பார்த்தீங்கன்னா இருந்தா, முதலாவது செயற்பாடு வந்து இயற்கை அனர்த்தம் பாதிக்கப்பட்ட பகுதிக்குள்ள வந்து நீங்க நிரந்தரமாக வாழக்கூடியவர்களாக உறுதிப்படுத்தப்பட்ட தகவல்கள் இருக்கிற சந்தர்ப்பத்துல நீங்க வந்து இந்த வெள்ள நிவாரணத்தை வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும் வந்து சொல்லப்படுது. அதே சமயத்துல ஒவ்வொரு பிரதேச செயலகங்களையும் இருக்கக்கூடிய பிரதேச அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்களுக்கு நீங்க போற சந்தர்ப்பத்துல அங்க வந்து இந்த அன அனர்த்தத்தால பாதிக்கப்பட்டவர்களுக்கு வந்து நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக வந்து விண்ணப்பங்கள் இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட வந்து இந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்வதற்காக வந்து வேறு எப்படியான தகவல்கள் நாங்கள் என்ன செய்யலாம், அவங்ககிட்ட இருந்து பல தகவல்களையும் ஆலோசனைகளையும் வழிகாட்டல்களையுமே வந்து பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. அத்தோட இன்னும் சில முக்கியமான விடயங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இந்த இயற்கை அனர்த்தத்தால் உண்மையிலேயுமே பாதிக்கப்பட்டிருக்கிறீங்களா, எப்படி எந்த இடத்துல பாதிக்கப்பட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி எதை வச்சு உறுதிப்படுத்துவாங்களா இருந்தால், நீங்கள் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலையும் இருக்கக்கூடிய பிரதேச செயலகங்களால் வெளியிடப்படுகின்ற இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்படுகின்ற பிரதேசத்துக்குள்ள நீங்கள் இருக்கிற சந்தர்ப்பத்தில் உங்களுக்கான நிவாரணங்களை வந்து நீங்கள் இலகுவான முறையில் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லி ஒரு தகவலை வந்து பார்க்கக்கூடியதாக இருந்துச்சு. எனவே அந்த வகையில் வந்து நீங்கள் உங்களுடைய வீடு வந்து ஒரு மண் சரிவால் பாதிக்கப்பட்டிருக்குமா இருந்தால் அது தொடர்பான புகைப்படங்களோ இல்லாட்டி அது தொடர்பான வீடியோக்குள்ளே இருக்கிற சந்தர்ப்பத்தில் நீங்கள் வந்து சரியான முறையில் தகவல்களை உறுதிப்படுத்தி கொண்டு உங்களுடைய தேசிய அடையாள அட்டை வைத்து இந்த நிவாரணங்களை வந்து நீங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும்னு சொல்லப்படுது. அதே சமயத்தில் இந்த ஒவ்வொரு பிரதேச மட்டத்திலையும் இருக்கக்கூடிய இந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்களுக்கு நீங்கள் போகிற சந்தர்ப்பத்தில் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகள்கிட்ட இருக்கக்கூடிய அந்த தகவல்களை பெற்றுக்கொண்டு அவர்கள் வழங்கக்கூடிய விண்ணப்பங்களை சரியான முறையில் பூர்த்தி செய்து இப்போ கரண்ட்லேயே அதாவது சமீபத்தில் பயன்படுத்தக்கூடிய வங்கி கணக்கு இலக்கங்களையும் சரியான முறையில் அந்த தகவல்களை கேட்கப்பட்டிருக்கிற தகவல்களை பூர்த்தி செய்து வழங்குற சந்தர்ப்பத்தில் ஒன்று முதல் இரண்டு வாரங்களுக்குள்ள நீங்கள் வந்து இந்த நிவாரணங்களை பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதாக வந்து இப்போ தகவல்கள் வந்து வெளியாயிருக்குது. எது எப்படியாக இருந்தாலும் உண்மையிலேயே சரியான முறையில் வந்து இயற்கை அனர்த்தத்தால் நீங்கள் பாதிக்கப்பட்டு உறுதிப்படுத்தப்படுமாக இருந்தால் உங்களுக்கான நிவாரணங்களை சரியான முறையில் அரசாங்கத்தினால வந்து வழங்கப்பட இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டு முற்று முழுவதுமாக வந்து நீங்கள் உங்களுடைய வீடுகளையும் உடைமைகளையும் உறவுகளையும் இழந்திருந்தால் கிட்டத்தட்ட அந்த ஒரு குடும்பத்துக்கோ இல்லாட்டி ஒருவருக்கோ வந்து இலங்கையினுடைய பெறுமதியில வந்து ஒரு மில்லியன் ரூபாவை வந்து இலங்கையினுடைய அரசாங்கம் வந்து வழங்குறதாக வந்து இப்போ சமீபத்தில் வெளியிடப்பட்ட பல தகவல்கள் மூலமாக வந்து நம்மளால பார்க்கக்கூடியதாக இருக்குது. எனவே சரியான முறையில் சரியான தகவல்களை உறுதிப்படுத்திக் கொண்டு ஒவ்வொரு பிரதேச மட்டம் ஒவ்வொரு மாவட்ட மட்ட செயலகங்கள் இருக்கக்கூடிய இந்த அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையங்களுக்கு நீங்க போற சந்தர்ப்பத்தில் இந்த நிவாரணங்களை வந்து நீங்க பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கிறதாக வந்து சொல்லப்படுது. எனவே சரியான முறையில் சரியானவர்களுக்கு சரியான இடத்துக்கு போயிட்டு சேரணும்னு தான் என்னுடைய ஆசையும் கூட. எனவே இனி வரக்கூடிய நாட்களில் இந்த இயற்கை அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்டவர்களுக்கும் சரி, அதே போன்று இன்னும் பல முக்கியமான கொடுப்பனவுகள் தொடர்பான செய்திகள், அதே போன்று இன்னும் பல செய்திகளை உடனுக்குடன் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்க நான் தயாராக இருக்கிறேன். எனவே தொடர்ந்து என்னுடைய யூடியூப் தளத்தோட இணைந்திருங்க. இன்னும் ஒரு காணொலியில இன்னும் ஒரு முக்கியமான தகவலோட உங்களை நான் சந்திக்கிற வரைக்கும் விடைபெறுவது அருண். நன்றி, வணக்கம்.